Thala அஜித்தை பற்றி Vijay TV Neeya Naana Gopinath இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் Thala அஜித்தை Interview பண்ணப்போ நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. Thala Ajith எதனால் Interview கொடுக்கறது கிடையாது, எதுக்காக மீடியாவை சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, இது மாதிரி பல விஷயங்களை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அப்போ கோபிநாத் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் Interview எடுக்கிறப்ப அஜித் அவர்கள் 1 to 1 பேட்டி கொடுத்ததே கிடையாது. ஆனால் நான் அஜித் கிட்ட 1 to 1 வேணும் அப்படிங்கிறத நான் கம்பல் பண்ணிகிட்டே இருந்தேன். அஜித் அவர்கள் ரொம்ப நேரம் மறுத்துக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவரை கன்வின்ஸ் பண்ணிட்டோம். அஜித் அவர்கள் இயல்பாகவே ரொம்ப நல்ல ஆள், எனக்கு அப்படி தான் தோணுச்சு. சில பேர் இயல்பாகவே நல்லவங்களா இருப்பாங்க, அஜித் அப்படிப்பட்ட ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த குறிப்பிட்ட பேட்டியை நாங்கள் கிரீன் பார்க்கில் எடுத்தோம். ஆரம்பத்தில் ரொம்ப நெருக்கடிக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக தேர்வு செஞ்சு பேசினார். ரொம்ப நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேசிகிட்டு இருந்தார். அப்போ அங்கே 2 கேமரா வச்சுருந்தோம். எல்லா கேமராவையும் ஆஃப் பண்ண சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் உங்கள் வாயிலேருந்து வார்த்தைகளை வாங்கி தான் இந்த Interview ஹிட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இருக்கீங்க, நானும் நல்ல கேள்விகள் தான் கேட்பேன், அதனால இந்த ஷூட் நல்லா வந்துடும், நீங்கள் என்ன நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை Interview ன்னு சொன்னாலே ரொம்ப காலம் ஒரு வெறுப்பு வந்துருச்சு. ஆரம்பத்தில் எனக்கு சரியாக தமிழ் வராது. அப்போ நான் Interview கொடுத்தேன்னா தமிழ் நடிகர்களுக்கு தமிழே பேச வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி தமிழ் சரியாக வரலன்னு சொல்லி இங்கிலீஷில் பேச ஆரம்பித்தேன். அதுக்கு ஒரு தமிழ் நடிகர் பெரிய இதாட்டம் ஆங்கிலத்தில் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணாங்க. நம்ம எதை செஞ்சாலும் மாற்றி மாற்றி ஒரு விமர்சனம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த பிரச்சனைக்கு யாருக்கிட்ட போய் கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பேக்ரவுண்டும் கிடைக்கல. நானே தான் எல்லாத்தையும் சரி தப்பு அப்படிங்கிறத பிடிச்சி பிடிச்சி வரணும். அதுக்கப்புறம் எல்லா Interview வும் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பேசாமே இருந்துட்டு வந்தேன். அப்போ கூட இவர் பெரிய இவர் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணாங்க. ஒட்டு மொத்தத்தில் நான் என்ன பண்ணாலும் ஏதோ ஒன்று சொல்லிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. இந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியல. நான் அர்த்தம் தெரியாமல் நான் ஒரு வார்த்தையை புரிஞ்சிக்காமல் பேசும்போது அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அது இதுன்னு அவங்களாவே கற்பனை பண்ணி அவங்களாவே ஒரு நியூஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரொம்ப சைலண்டாக இருக்க ஆரம்பித்தேன் அப்படிங்கிற மாதிரி அஜித் சொல்லியிருக்கிறதாவும் நீயா நானா கோபிநாத் சொல்லியிருக்காரு. அதுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நீங்கள் எதுவுமே நினைக்க வேணாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசுலேருந்து பேசுங்க, இது மாதிரி நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் அஜித் அவர்கள் ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. உங்களுக்கு என்ன மாதிரி புக்ஸ் பிடிக்கும், என்ன மாதிரி புக்ஸ் படிப்பீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இது வரைக்கும் என்கிட்ட யாருமே இந்த மாதிரி கேள்வியை கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் ஏன்னு கேட்டேன். தெரியல, ஆனால் இது வரைக்கும் இந்த கொஸ்டினை கேட்டதில்லை அப்படின்னு மாதிரி சொன்னார். அவர் சொன்ன புக்ஸ் எதுவுமே இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. பல தருணங்களில் அவரை மீட் பண்ணும்போது அன்னைக்கு பார்த்த மாதிரி தான் இப்போவும் இருக்காரு. கரெக்டாக பழசை நினப்பு வச்சுட்டு விசாரிப்பார். இடையில நம்மளை எங்கே பார்த்துருந்தாலும் அதையும் ஞாபகம் வச்சுட்டு சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரியும் நீயா நானா கோபிநாத் சொல்லியிருக்காரு. ஸோ Thala Ajith அவர்கள் பல நாளாக எதுக்காக Interview கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இப்போ எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கும். கான்ட்ரவர்சிலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் Interview லேருந்து ஒதுங்கி போறாரு அப்படிங்கிற விஷயம் இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு ரசிகனாக இருந்து பார்க்கும்போது தலை செய்யறது சரி அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். மீடியாவை ஹேண்டில் பண்ணுறதும் சாதாரண விஷயம் கிடையாது. வார்த்தைகளை திரிக்கிறதும் வேற அர்த்தங்களை சொல்கிறதும் தான் இன்னைக்கு டிஆர்பி ட்ரெண்டாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் Thala அஜித்துக்கு இப்போ முன்ன விட பல மடங்கு ரசிகர் சப்போர்ட் இருக்கு. விமர்சனங்களுக்கு அவர் பதில் சொல்ல தேவையில்லை, ஃபேன்ஸே அதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் உச்சரிப்பை வச்சு ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கிற மாதிரி நம்ம யாரையும் தீர்மானிக்க முடியாது. Thala Ajith மாதிரி தமிழ் உச்சரிக்கிறதுக்கு மெனக்கெட்ட நடிகர்கள் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி மெனக்கெட்டு இன்னைக்கே டைலாக் டெலிவரியில் முன்னேறத்தில் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அவரோட டெடிகேஷனும் அவரோட உண்மையான உழைப்பும் தான் காரணம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting ஒரு அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.